இந்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் மற்றும் கிரீன் ஹார்ட்புல்னஸ் அமைப்பு சார்பில் நெல்லை பாளையங்கோட்டை அண்ணா அரங்கத்தில் மாரத்தான் போட்டி தொடங்கியது. போட்டியை திருநெல்வேலி மேற்கு துணை ஆணையர் பிரசன்ன குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை கிழக்கு துணை ஆணையர் வினோத் சாந்தாராம், நெல்லை மாவட்ட வன அலுவலர் இளங்கோ ஆகியோர் பங்கேற்றனர். ஹார்ட்ஃபுல்னஸ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேசன் வரவேற்புரை ஆற்றினார். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்தின் இயக்குனர் கவிதா ஹரிசிங் வழங்கினார். மரக்கன்றுகளை மாவட்ட வன அலுவலர் இளங்கோ, my Bharat Kendra advisory board உறுப்பினர் களக்காடு மிதார் முகைதீன் ஆகியோர் வழங்கினர். போட்டிக்கான ஏற்பாடுகளை ஃபாரஸ்ட் ஆஃப் ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பின் தலைவர் டாக்டர் டான் துரைராஜ் செய்திருந்தார். இப்போட்டியில் ப்ராடக்ட் மேலாளர் முகமது அனிபா, கோஆர்டினேட்டர் சித்திரை செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஹார்ட்ஃபுல்னஸ் மேலாளர் செல்வகுமார் நன்றி கூறினார். இந்த பசுமை மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பசுமை சூழலை பாதுகாக்கும் விழிப்புணர்வை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு டி ஷர்ட், விதை பேனா, பதக்கங்கள், மரக்கன்று, சான்றிதழ்கள் ஆகியவை வழங்கப்பட்டன.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கணேசன். ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூஷன் வந்து திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இன்றைக்கி நவம்பர் பதினாறு. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து புதுசாக வந்து க்ரீன் ஹார்ட்ஃபுல்னஸ் ரன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் வந்து மாரத்தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பல்வேறு பகுதியிலேருந்து மக்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. இளைஞர்கள், மாணவர்கள், ரன்னர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து கலந்துட்டாங்க. இந்த பசுமை மாரத்தானுடைய முக்கியமான நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து அதிகமான மரங்களை வளர்த்து நம்ம நான் இந்- தமிழ்நாடு, இந்தியா, உலகம் முழுவதும் பசுமையாக கொண்டு வரணுங்கிறது முக்கியமான நோக்கம். அதுக்காக இந்த பசுமை மாரத்தானை நாங்கள் வந்து இந்தியாவில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாடு, நூற்றி இருபது பகுதியில் இந்த மாரத்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே இன்றைக்கி திருநெல்வேலி பகுதியில் பார்த்தீங்கன்னா மாரத்தானுக்கு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து நம்முடைய டெப்டி கமிஷனர் போலீஸ் ஆஃப போலீஸில் வந்து சவர் பிரசன்னகுமார் வந்து ஐபிஎஸ் அவங்க வந்து கலந்து அவங்க தான் கொடியை சிமிச்சு இந்த மாரத்தானை ஆரம்பித்து வச்சாங்க. அப்புறம் நம்முடைய மாவட்ட வன வனத்துறை அதிகாரி இளங்கோ அவர்கள் வந்து இந்த பார்ட்டிசிபேட் பண்ண அணி அனைவருக்கும் ஜூஸ் வழங்கி அவங்களுக்கெல்லாம் நிறைவுபடுத்தி வச்சாங்க.
இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் ரன்னுக்கு வந்து முக்கியமான ஸ்பான்சராக வந்து ஜோஹோ நிறுவனம். அவங்க வந்து இந்த பசுமையில் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மக்கள் நிகழ்ச்சியில் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா இந்த இதில் ஜோஹோ எங்களை வந்து முழு சப்போர்ட் பண்ணி செஞ்சாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி மிக புகழ்பெற்ற இருட்டுக்கடை அல்வாய் அவங்களும் வந்து எங்களுக்கு கோ ஸ்பான்சராக இருந்து நிறையா வேலை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து டிஷர்ட்டு, அவங்களுக்கு வந்து ஒரு பதக்கம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறோம். அதோடு அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க வீட்டில் மரக்கன்றுகள் வளர்ப்பதற்காக அனைவருக்குமே மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். இது பூரா வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பான்சர் மூலமாக நிறையா வந்து செஞ்சுருக்கிறாங்க. எங்கள் கிரீன் ஹார்ட்ஃபுல்னஸ் மூலமாக நிறையா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்க முக்கியமான நோக்கம். மரங்களை வளர்க்கணும், பசுமையாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நோக்கத்தை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நோக்கத்துக்காக வந்து எனக்கு கலந்து கொண்ட அனைத்து மாணவர்கள், ரன்னர்ஸ், மாவட்ட பிரதிநிதிகள் அனைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றியை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.